பனை மரத்தின் வடிவமைப்பே மழைநீரை வாங்கி உறிஞ்சி வைத்து கொள்ளும் முறையாலானது அப்படின்ட்டு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது எப்படின்னா, எப்படி இந்த பனை மரத்தோட வடிவமைப்பு மழைநீரை வாங்கி உறிஞ்சி வச்சுக்கொள்ளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை பெய்யுதுன்னு வைங்களேன், மழை பெஞ்சால் இப்போ இங்கே விழுகுது, இந்த இதில் மழை தண்ணி விழுகுதுன்னு வைங்களேன், இதில் விழுந்து இது நேராக இறங்கு, இதில் இப்படியே இறங்கி இதில் போயிட்டு இந்த மட்டை இருக்குது பாருங்க, மட்டைக்குள்ளே போய் அங்கே விழுகும். இது வந்து ஒரு குருத்து வருது. இப்போ இந்த அதுக்கு அடுத்த மட்டை, இந்த மாதிரி இந்த மட்டை, இந்த மட்டையிலேருந்து பெய்கிற நீர், இந்த மட்டையில் பெய்கிற நீர், இந்த மாதிரி இந்த மரத்தோட மரத்தில் இருக்கிற மட்டையில் இந்த நடுவில் இருக்கிறது எல்லா மழை நீரையும் வாங்கி இந்த உள்ள நடுவில் இருக்குது பாருங்க இந்த பகுதி, இது இதுக்குள்ளே போய்க்கும், அது அதுக்குள்ளே வந்துக்கும், இதுக்குள்ளே வந்துக்கும், ஒன்று ஒன்றுக்குள்ளேயும் இது இறக்கும், உள்ளுக்குள்ளே இதுக்குள்ளே இறக்கி வாங்கி வச்சுக்கும். இந்த இது ஃபுல்லாகவே அந்த இது மரத்தை சுற்றியே வந்து மழை நீரை வாங்கி உள்வாங்கி வச்சுக்கக்கூடியது. இது பெருசாக வளர வர நம்ம கருக்கை சீக்காமல் இருந்தோம்னு வைங்களேன், மரம் முழுக்கவே நீரை வாங்கி வச்சுக்கும். இந்த நீரை மழைக்காலத்தில் பெய்கிற மழை நீரை வாங்கி வச்சுக்கிட்டு தான் கோடை காலத்தை வந்து இது தாக்கு பிடிச்சி வருது. கோடை காலத்தில் இப்போ கோடை பருவமழை வந்துட்டு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களில் மழை பெய்யலைன்னா அந்த வருஷம் நல்ல பதநீரோ இதெல்லாம் கல் இதெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சிரும், ரொம்ப குறைவாக இருக்கும். பதனி ரொம்ப கம்மியாக கொடுக்கும். அதே நல்ல மழை பெஞ்சிச்சின்னா நல்லா கொடுக்கும். எப்படின்னா அந்த மழை நீரை அது வாங்கி சேகரிச்சுக்கிட்டு தான் அது வந்துட்டு கொடுக்குது. உயிர் வாழ்கிறதே தக்க வச்சுக்கிறது இப்படி தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நல்ல மழை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மழை பெய்யாதப்ப இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடுச்சு. கீழே உள்ள இங்கே மட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடை வெயில், மழை, பருவமழை ரெண்டே ரெண்டு மழை தான் பெஞ்சிச்சு ஐப்பசியில். கார்த்திகையில் மழை இல்லை, புரட்டாசியில் மழை இல்லை. அதில் அதில் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு இப்போ போன வருஷம் பெஞ்ச மழையில் மறுபடியும் கொஞ்சம் விட்டு இது வந்து வந்திருக்கு. இது பனை மரத்தோட இதே வந்து இப்படி தான். மழை மழைக்காலத்தில் பெய்கிற மழை நீரை வாங்கி வச்சுக்கிட்டு கோடை காலத்தை இது பண்ணுறது. அதில் கோடை காலத்தில் தான் அது நமக்கு நுங்கா கொடுக்குறதா இருக்கட்டும், பனைமரம், பதனி, கல், நுங்கு எல்லாமே வந்து நமக்கு கோடை காலத்தில் கொடுக்குது. இதோட அமைப்பு இது. இதே இந்த சீமக்கருவேல மரம் இருக்குங்களா, இந்த சீமக்கருவேல மரத்தை நீங்கள் எங்கேயுமே காஞ்சதை பார்க்க முடியாது. எந்த மரத்துலையுமே எதுவுமே காயாது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, இந்த இந்த வருஷம் எவ்வளோ கடுமையான வெயில், எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லை, சுற்றி காமிக்கலாம், சுற்றி இருக்குது. ஒரு சின்ன வாடல், ஒரு க கருகல், நுனி கருகல் எதுவுமே இருக்காது. எப்படி இது இருக்குன்னா, இது காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி வேருக்கு கொடுத்துட்டு இலைக்கு கொடுத்து வெட்டினீங்கன்னா ஈரப்பதமாக இருக்கும் தண்டு நல்லா இந்த கோடை காலத்துலேயும். அது எப்படின்னா காற்றுல இருக்க ஈரப்பதத்தை உறிஞ்சி வாழுது. இது வந்து காற்றுல இருக்க ஈரப்பதத்தை உறிஞ்சி வாழ்ந்தால் இப்படி இப்படி கருகி இருக்காது, கருகி போயிருக்காது. இதுக்கு அந்த தன்மை இல்லாததுனால இது வந்து கருகிடுச்சு. இப்போ இதுக்கு அந்த தன்மை காற்றுல இருக்கிறத உரியிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே இன்னொரு இடத்துல காமிக்கிறேன் அது அதோட அதோட தன்மை என்ன அப்படின்ட்டு. நன்றி.